வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, இல்லை தெய்வங்களுக்கு பிடிச்சது என்ன பண்ணலாம், சக்தி வழிபாடு எப்படி இருக்கும், சக்தினா என்ன, இறைவன் நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளக்குலேயே நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் அழகாக சொல்கிறேன். மறிக்கொழுந்துக்கு மயங்காத தெய்வங்கள் இல்லவே இல்லை. வீட்டில் இருக்கா இல்லையா, இந்த கொஸ்டினே வேண்டாம். இந்த மூணையும் வச்சு பாருங்கள். நீங்கள் இஷ்டப்பட்டு வேண்டக்கூடிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் வந்து உட்காரும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். வீட்டில் தெய்வத்துடைய அசைவும் இசைவும் நம்மளுடைய ஏதோ ரூபத்தில் நமக்கு உணர்த்த தொடங்கும். ஏன்னா மந்திரம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ரொம்ப சிம்பிளான மந்திரம்.
Siddhanaadi யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பதிவு என்ன கேட்டிங்கன்னா ஆன்மீக பதிவு. வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, இல்லை தெய்வங்களுக்கு பிடிச்சது என்ன பண்ணலாம், தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே விளக்கேற்றுறோமே, அவங்களுக்கு ஊதுபத்தி இல்லைமே கற்பூரம் காமிக்கிறோமே, வேறு என்ன பிடிச்சா அவங்களுக்கு நல்லா இருக்கும், வீட்டில் குலதெய்வங்களுக்கு என்ன பிடிக்கும். ஆக மொத்தத்தில் சக்தி வழிபாடு எப்படி இருக்கும். சக்தினா என்ன, நம்மளுடைய குலதெய்வங்களாக இருக்கலாம், உபதெய்வங்களாக இருக்கலாம், இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம். ஆனால் வீடு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணலாம். ஆக பூஜை ரூம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்கணும், சக்தி ஓட்டமாக இருக்க வேண்டும், இறைவன் நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளக்குலேயே நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் அழகாக சொல்கிறேன். விளக்கேற்றுறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக அதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஏற்றுறோம். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சோண்டு தாழம்பு குங்குமத்தை போட்டு ஏற்றி பாருங்களேன். நல்ல தெய்வங்களுக்கு பிடிச்ச விஷயம். தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க, குங்குமம் வைப்பாங்க, பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆனால் தாழம்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். தாழம்பு உங்களுக்கு பூவாக கிடைச்சாலும் நீங்கள் அந்த விளக்கில் நீங்கள் அழகாக சின்னதாக எசன்ஸ் மாதிரி புழிஞ்சு விடலாம். தாழம்பு எசன்ஸாக கிடைச்சாலும் ஓகே, இல்லை தாழம்பு குங்குமமாக போட்டாலும் ஓகே தான். ஆக சிவந்த நிறம், சிவப்பான நிறம் என்றைக்குமே சக்திக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு பொருள்னா குங்குமம். அதில் தாழம்பு குங்குமம் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். சும்மா ஒரு சிட்டிகை. அதே மாதிரி நீங்கள் தெய்வ இடத்துல வைக்க வேண்டிய ஒரு பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, தர்பை, அருகம்புல், இந்த மூணையும் ஒன்றா கட்டுங்களேன். மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். மறிக்கொழுந்துக்கு மயங்காத தெய்வங்கள் இல்லவே இல்லை. வீட்டில் இருக்கா இல்லையா, இந்த கொஸ்டினே வேண்டாம். இது எப்பொழுதுமே தெய்வங்கள் இருப்பாங்க. ஆனால் கம்ஃபர்ட்டாக இருக்காங்களா, சக்தியோடு இருக்காங்களா? அவங்க எப்பொழுதுமே சக்தி குறையவே குறையாது. ஆனால் கம்ஃபர்ட்டாக இருக்காங்களா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் மறிக்கொழுந்து.
தேவதையாக இருக்கட்டும், உபதெய்வங்களாக இருக்கட்டும், எந்த தெய்வங்களாக இருக்கட்டும், மறிக்கொழுந்து என்ற அந்த வார்த்தையும் அந்த வாசமும் மிக அற்புதமான ஒரு விஷயம். ஆக அருகம்புல் சொல்லவே தேவையில்லை. ஒம்பது கிரகமும் ஆட்சி பெற்றோரிடம், ஆசி பெற்றோரிடம். ஆக மறிக்கொழுந்து, தர்பை, அருகம்புல். அருகம்புல்ங்கிறது வந்து ஆறு வகையான சக்திகளை கொடுக்கக்கூடிய விஷயம். ஆறு முகம் முருகனாகிய மிகப்பெரிய ஒரு கடவுளுக்கு அற்புதமானது ஆறு முகமுக்கு அருகம்புல் பிடிக்கும். ஆனால் விநாயகர் என்ன சொல்லுவாங்க, விநாயகருக்கு தான் பிடிக்கும் பிடிப்பாங்க. ஆனால் அற்புதமான அந்த மூலிகை இருக்கு இல்லையா அருகம்புல், அத்தனை தெய்வங்களுக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும், முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆக எல்லா தெய்வங்களுக்கும் இந்த அருகம்புல் பிடிக்கும். சில பேர் வந்து வெறும் விநாயகருக்கு தான் வைக்கணுமா அப்படின்னு கிடைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வைக்கலாம். அப்போ அருகம்புல், தர்பை, மறிக்கொழுந்து இந்த மூணையுமே அற்புதமாக பச்சையாக கிடைச்சாலும் சரி, காஞ்சதாக இருந்தாலும் சரி, அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு மஞ்சள் நூல் காப்பு கட்டி வச்சுருங்களேன். ஒரு வாரம் அது காஞ்சி போனாலும் சரி, பச்சையாக இருந்தாலும் சரி, ஒரு வாரம் அதுக்கு அப்படியே தண்ணியில் விட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி வாரம் ஒரு முறை, இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை நீங்கள் இந்த கட்டு, அதாவது இந்த மூலிகை கட்டு, இந்த மூணையும் சேர்த்து நீங்கள் கட்டி தெய்வ அறையில் வச்சுட்டிங்கனாலே போதும். நீங்கள் சின்ன அறையாக வச்சிருந்தாலும் சரி, பெரிய அறையாக வச்சிருந்தாலும் சரி, இந்த மூணையும் வச்சு பாருங்கள். நீங்கள் இஷ்டப்பட்டு வேண்டக்கூடிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் வந்து உட்காரும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. இது ஆதிக்கால மிக முக்கியமான ஒரு சங்கல்பம். ஸோ இந்த மாதிரி விளக்கில் குங்குமம் போடுறோம், இந்த மாதிரி கட்டி வைக்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதுதான் வாவா என்று அழைக்கக்கூடிய தெய்வ மந்திரம். ஸ்ரீயும், அந்த ஸ்ரீங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், நிறைய விஷயத்துல பார்க்கலாம். அந்த ஸ்ரீ, ஸ்ரீயும் ஸ்ரீயும் வாவா தெய்வமே போதும். ஸ்ரீயும் ஸ்ரீயும் ரெண்டு ஸ்ரீ, அவ்வளோதான். ஒரு ஸ்ரீ சாவி, ஒரு ஸ்ரீ அழைக்க கொடுக்கும். ஆக ஸ்ரீயும் ஸ்ரீயும் வாவா என் தெய்வமே. என் தெய்வமே அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது வேணா எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்ரீ, அவ்வளோதான். ஸ்ரீயும் ஸ்ரீயும் வாவா முடிஞ்சு போச்சு. இது இந்த ஸ்ரீங்கிற ஒரு விஷயம், ஸ்ரீக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. பாருங்களேன், ஒரு பேருக்கு முன்னாடி ஒரு ஸ்ரீ இது சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ரீ பிரியா, ஸ்ரீவர்தன் இப்படி சொல்லுவாங்க. ஸ்ரீ என்பது மிகப்பெரிய திறப்பு. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியையும் திறக்கும், மந்திரத்தை சிறக்கும், வாசலை திறக்கும், கட்டை உடைக்கும். இப்படி ஸ்ரீ. அப்போ ரெண்டு ஸ்ரீ போடுறோம். எப்படி ரெண்டு சொல்லுவாங்களே, கவிதையிலேயே படிச்சுட்டே வருவாங்க, அது ரெண்டு நல்லா இருக்கிற வார்த்தையை ரெண்டாக ரிப்பீட் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், படிச்சுட்டே இருக்கும்போது நல்ல ஒரு அழுத்தமான ஆழமான ஒரு கருத்து இருந்துச்சுன்னா ரெண்டு வாட்டி படிப்பாங்க. ஆழ பதிய வேண்டும். அப்போ பதிய வேண்டிய விஷயத்த ஆழ பதிய ஸ்ரீயும் ஸ்ரீயும் வா வா என் தெய்வமே. அது எந்த தெய்வம் வேணாலும் இருக்கலாம். அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல ரெண்டு காது இருக்குது, ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு மூக்கு இருக்குது, எல்லாமே சுவாச நாடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ரெண்டு அப்படிங்கிறதுக்கு பெரிய பெரிய விஷயம் இருக்குது. அதான் ஸ்ரீயும் ஸ்ரீயும் வா வா என் தெய்வமே, அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து விளக்கேற்றின பிறகு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சும் போது வாசலை நோக்கி நம்ம சொன்னாலே போதுமான விஷயம்தான். நின்று இருக்கிற தெய்வம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். இல்லைன்னா இருக்கிற தெய்வம் சந்தோஷப்படும். அந்த வார்த்தையை சொல்லி சொல்லும் பொழுது அற்புதம்.
ஆக விளக்கில் மூணு அழகான விஷயம் சொல்லியிருக்கேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். வீட்டில் தெய்வத்துடைய அசைவும் இசைவும் நம்மளுடைய ஏதோ ரூபத்தில் நமக்கு உணர்த்த தொடங்கும். ஏன்னா மந்திரம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ரொம்ப சிம்பிளான மந்திரம். நம்மளோட அன்போடு சரணாகதிகள் செய்யும் பொழுது இதை நம்ம உணர முடியும். அதான் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அந்த சந்தேகமே இருக்கக்கூடாது. இருக்குது, ஆனால் அது சக்தியோடு இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது, அது எப்படியுமே நமக்கு உதவி செய்யும், நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுதுதான் எல்லாமே அழகாக செயல்பட தொடங்கும். இருக்கா இல்லையா அந்த டவுட் இருக்கக்கூடாது. என்றைக்குமே பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், ஆதியாக இருக்கட்டும், வம்சாவளியாக அத்தனை குலதெய்வங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ரூபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் தள்ளி நிற்கலாம், ஆனால் இல்லாமல் போகாது. ஆனால் நம்மளுடைய பக்கத்துலேயே தான் இருப்பாங்க, ஆனால் ரொம்ப பக்கமாக இருக்க மாட்டாங்க. எப்போ கஷ்ட காலத்துலேயும் பிரச்சனையில் இருக்கும்போது ஜாதக ரீதியாகவோ பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு குளறுபடியிலையோ கிறுக்குத்தனமான சில விஷயங்கள் மற்றவங்களுடைய தேவையில்லாத சில விஷயங்கள்லையோ. ஆனால் இந்த மாதிரி மந்திரங்கள் இந்த மாதிரியான விளக்கேற்றும் முறைகளில் மிகப்பெரிய விஷயங்கள் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். தெய்வங்களுக்கு எப்போதுமே சப்போர்ட்டும் ஒரு கம்ஃபர்ட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவன் நம்ம விட்டு போகவே மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் தெய்வ மனம் கமழ வேண்டும் வீட்டில். அதுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள். மறிக்குழுந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் அந்த மூணாக கட்டி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய ஒரு ரகசியமாக அந்த காலத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தெய்வத்துக்கு பிடிக்கும் விளக்கு கொஞ்சோண்டு தாளம்பு தாளம்பு எசன்ஸ் போட்டாலும் ஓகே தான். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் விளக்கில் போடக்கூடிய விஷயங்கள் நான் வருங்காலத்தில் நிறையாவே சொல்கிறேன். விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் நம்ம குங்குமம் போடலாம், சந்தனாதி தைலம் போடலாம், இந்த மாதிரி சந்தனம் போடலாம், துளசி போடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸக்ஸ் அதில் இருக்கக்கூடிய அந்த அரோமா தெரப்பியில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. அப்போ தெய்வங்களுக்கு பிடிச்சது என்ன? சந்தனம். அதனால தான் சந்தனாதி தைலம் அடிக்கடி சொல்லுவேன், ஏலக்காய் உள்ளப்பட சொல்லுவேன். அதேமாதிரி தாழம்பு குங்குமம். ஆக மொத்தத்தில் நமக்கு தெய்வம் கம்ஃபர்ட் கொடுத்தாலே போதும், நமக்கு லைஃப்பில் மிகப்பெரிய கம்ஃபர்ட் அவங்க கொடுப்பாங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ. ஓகே.
ஓகே, ஓடி போயிடுறேன்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.